அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளை அற்புதமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாலய அமாவாசை வருது. இப்போ மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் இதுபோல் மூன்று அமாவாசைகள் சொல்லுவாங்க இல்லையா? தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது மூணுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? அதில் வரது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை நாளில் வருது. இந்த நாளில் ஆண்கள் பெண்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும், என்னென்னவெல்லாம் மறந்தும் செய்யக்கூடாது, அன்று வீட்டில் வந்து படையலிடுவீங்க இல்லையா, அந்த நேரம் என்ன, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் என்ன, சேர்க்கவே கூடாத காய்கறிகள் என்ன, அவசியம் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன என்பது குறித்தெல்லாம் நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியம் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வருஷத்தில் மூன்று முறை தான் கிடைக்கும் இந்த வாய்ப்பெல்லாம். சரிங்களா? அதனால் அவசியம் வந்து பார்த்து முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையை நீங்கள் பெறுங்க. இதன் மூலமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற முக்காவாசி பிரச்சனைகள் வந்து தீரும். சரிங்களா? அதனால் அவசியம் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குது. நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதையெல்லாம் தேய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுறதோடு மட்டுமல்லாமல் தீரவே தீராதுன்னு நினச்ச பலவிதமான பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக பிரதோஷ காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள காலம். இப்போ இந்த நேரத்தில் தான் நீங்கள் கோவில்லே ஆகட்டும் வீட்லேயே ஆகட்டும் வழிபாடு செய்யும்போது பிரதோஷ வழிபாட்டுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். அதை தாண்டி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்தி வேலை வழிபாடு செய்யறதுக்கு உண்டான பலன் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் இந்த டைமுக்கு அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே போயிட்டு வந்துடுங்க. வீட்டில் வழிபாடு செய்கிறதுனால அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுருங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரமும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் தான் வந்து செய்யணும். அதாவது பிரதோஷ நேரத்தில் தான் வந்துட்டு நம்ம செய்யணும். இந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம பணவசிய பரிகாரங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன்கள் இதெல்லாம் நீங்குவதற்கான பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரிங்களா? சரி, இப்போது யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். டைம் மட்டும்தான் முக்கியம். மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம், அதை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே கோவிலுக்கு போகும்போதே நான் சொல்லக்கூடிய பொருளை எடுத்துகிட்டு போயிருங்க. பரிகாரத்தை பண்ணிவிட்டு தலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடியே, அதாவது இப்போ ஒரு நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தானே சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாலரை மணிலேருந்து நாலே முக்காலுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி நாலே நாலு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. சரிங்களா? அதனால் எண்ணி நாலு மிளகு வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிளகு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு எந்தெந்த மாதிரி கஷ்டங்கள் உங்களை பாடாய்படுத்துதோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணுன்ட்டு இந்த மிளகுக்கிட்ட நீங்கள் வாய் விட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு வீட்டுக்கு வெளியில் வந்து நீங்கள் நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போது உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு மூன்று முறையும், மேலேருந்து கீழே மூன்று முறையும் இந்த மாதிரி வந்து நீங்கள் சுற்றிட்டு இந்த மிளகை திசைக்கு ஒன்றா நீங்கள் தூக்கி போட்டுருங்க. கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்றுன்னு போட்டுருங்க. நீங்கள் எந்த திசையை பார்த்து நிற்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நிற்கிறது சிறப்பு. இப்போது மொட்டை மாடியில் போய் இந்த பரிகாரத்தை செய்யலாமா? அப்படி செய்யும்போது அந்த மிளகானது மொட்டை மாடியில் தானே விழுகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். சரிங்களா? அதெல்லாம் வந்து கவலை கிடையாது. நீங்கள் வந்து சுற்றிட்டு தூக்கி போடுறது தான். அது நம்ம மொட்டை மாடியில் விழுந்தாலும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். சரிங்களா? அதனால் நாலு மிளகையும் இப்படி உங்கள் கஷ்டங்களை சொல்லி மனசை ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் தலையை சுற்றி திசைக்கு ஒன்றா இதை நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா பிரதோஷ வேளையில் நம்ம செய்யக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை செஞ்சோம்னாவே நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் யாவும் வந்து தீரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்போ வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் முன்னாடியே இந்த நாலு மிளகையும் எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்கேயாவது ஒரு பக்கம் நின்று இதே மாதிரியே மிளகுக்கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொல்லிட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று சுற்றிட்டு திசைக்கு ஒன்றா தூக்கி போட்டுருங்க. அதன் பிறகு எப்பவுமே நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தலைக்கு தண்ணி தெளிச்சிக்கிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் கழுவிட்டு கோவிலுக்குள்ளே நீங்கள் போயிட்டு சிவபெருமான் தரிசனம் வந்து பண்ணுங்கள். ஒரு விஷயம் தான் இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே இதை வந்து பண்ணிக்கணும். கும்பிட்டதுக்கு அப்புறமா இதை நீங்கள் பண்ணக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணணும். முன்ன வந்து நம்ம பண்ணது கஷ்டங்கள் கர்ம வினைகள்லாம் தீருவதற்கு. சரிங்களா? இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா நம்முடைய பாவங்கள் போவதற்கும் நினச்ச காரியம் தடையில்லாமல் நிறைவேறுவதற்குமான பரிகாரம். இதையும் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுறது சிறப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எடுத்து அதை நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு ஒன்றா ரெண்டு அந்த அரிசியோடு சேர்த்து அடிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டாலும் சரி, ஒரு கவரில் போட்டு நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வருவீங்க பாருங்கள். அந்த சமயத்தில் அங்கே கோவிலில் கண்டிப்பாக மரங்கள் எல்லாம் இருக்கும். அந்த மரத்துக்கடியில் நீங்கள் இதை அப்படியே போட்டுருங்க. அதே மாதிரி வீட்லேயே வழிபாடு செய்கிறவங்க இதே மாதிரி அரிசியும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியில் அந்த வாசப்படிக்கிட்ட எங்கேயாவது தூவி விட்டுருங்க. இல்லைன்னா மணல் போன்ற பகுதி எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் இதை தூவி விட்டுருங்க. இப்படி இது நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி சிவசம்போ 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 அப்படின்னு எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு வந்து தூக்கி போடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த மந்திரமாகட்டும் இந்த பரிகாரமாகட்டும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்குவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கு வந்து உதவும். அதுவும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே மகாலயபட்ச நாட்களில் வரக்கூடியது தான். அதனால் இந்த நாளில் நம்ம கையிலேருந்து ஒரு சிறு துண்டு அரிசியோ சர்க்கரையோ தெரியாமல் கீழே விழுந்தால் கூட அதுக்கு பலன் வந்து அதிகம். அதை ரெண்டு ஜீவன்கள் சாப்பிடுதுங்கும் போது அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அவசியம் வந்து பண்ணுங்கள். மேலும் பிரதோஷ காலத்தில் நம்ம செய்யக்கூடிய தானத்துக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிறதே ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். அடிக்கடி வந்து பணம் சேர்வதற்கான பரிகாரம் மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆனால் பணம் சேரக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் இது போல் கஷ்டங்கள் தீரக்கூடிய பரிகாரம் நம்ம அதிகப்படியாக செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகிட்டு நமக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் வரவேற்பு கிடைக்கிறது இல்லை. பணம் சேர்வதற்கு சொல்லும்போது மட்டும்தான் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்கீங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலாகாலமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வருது. இதை பண்ணணும் அப்படின்னாவே நம்ம பிரச்சனைகள் வந்து தீந்துரும். ஆனால் ஏதோ மக்களுக்கு வந்து இது அந்த அளவுக்கு வந்துட்டு விருப்பம் இல்லாமல் போகுது. ஆனால் இதுவெல்லாம் தான் சரியான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அவசியமாக இன்றைக்கி மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி மிளகு வச்சு சுற்றி போட்டுருங்க. அடுத்தது சாமியை கும்பிடுங்க. அதன் பிறகு கைப்பிடி அரிசியோட சர்க்கரையை சேர்த்து சிவசம்போ சிவசம்போங்கிற வார்த்தையை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிவிட்டு எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ நீங்கள் இதை தானமாக போட்டுருங்க. ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே வந்துட்டு இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கும் வந்துட்டு சிபாரிசு பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.